Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு மந்திரம் இதைத்தான் பார்க்க போகிறோம். தேய்பிறை அஷ்டமி அன்று வீட்டில் இந்த மந்திரத்தை சொன்னால் பைரவர் அருளால் தீயவை நீங்கி நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக இந்த அஷ்டமி அன்று பைரவரை வணங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் உங்களை விட்டு நீங்கும். அதே போல் இந்த அஷ்டமி அன்று அஷ்டலட்சுமிகளும் காலபைரவரை வணங்குவார்கள் அப்படின்றது ஒரு ஐதீகம். அந்த சமயம் நீங்களும் காலபைரவரை வழிபடும் பொழுது அந்த அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதத்துடன் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த அற்புதமான அஷ்டமி அன்று நீங்கள் வீட்டிலேயே கோவிலுக்கு போக முடியாவிட்டாலும் எளிமையாக வழிபாடு செஞ்சு பைரவரை வணங்கலாம். கூடவே இந்த பைரவர் காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கும், நோய் நொடி நீங்கும். பைரவர் அருளோடு இன்னும் பல ஏராள நன்மைகளை நீங்கள் பெறலாம். அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூ உலகங்களையும் அச்சுறுத்தி வந்த அரக்கர்களை அழிக்க சிவபெருமானின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றிய தெய்வம்தான் இந்த பைரவ மூர்த்தி. மொத்தம் 64 பைரவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவற்றில் அஷ்ட பைரவர்களை மட்டுமே பக்தர்கள் அதிகமாக வணங்குகின்றனர். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கிறீங்க, கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறீங்க, அல்லது எதிரி பயம், ஏவல், பில்லி, சூனியம், நோய் நொடி இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த அடுக்கடுக்கான பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும் ஒரு காவல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம் இந்த கால பைரவரை. அதனால் இந்த சக்தி வாய்ந்த கால பைரவரை நீங்கள் அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு செஞ்சாலே போதும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி அப்படின்னு 2 அஷ்டமி திதி வரும். அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபட்டால் உங்கள் கஷ்டங்களும் கவலைகளும் தேய்ந்து காணாமல் போய்விடும். அந்த மாதிரியான ஒரு வழிபாடை நம்ம கோவிலுக்கு போய் வழிபடாமல் வீட்டிலேயே எப்படி வழிபடுறது அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த அஷ்டமி திதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணிக்கு மேலே ஆரம்பித்து மறுநாள் 21ஆம் தேதி ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2:30 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துலேருந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். திங்கக்கிழமை மத்தியானம் 2:30 வரைக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு, பைரவர் படம் இருக்கணும் அப்படின்னு இதுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் சிவபெருமான் நம்ம எப்படி நம்ம வீட்டில் இருக்கும் சிவனையே நீங்கள் வணங்கி பைரவராக பாவித்து, ஏன்னா சிவனின் மறு உருவம் தான் இந்த பைரவர். அதனால் நீங்கள் சிவனை மனதில் நினைத்து பைரவரையும் மனதில் நினைத்து நீங்கள் ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அப்படி வழிபடும் பொழுது நம்ம ஒரு மந்திரம் சொல்கிறோம், அதையும் சொல்லுங்க.
என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவரின் காயத்ரி மந்திரம். நிச்சயமாக அந்த தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லும் பொழுது அந்த தெய்வங்கள் மனம் குளிர்ந்து நம்மளை அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றும், வேண்டிய வரங்களை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அந்த பைரவர் காயத்ரி மந்திரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் அந்த பூஜை செய்யும் பொழுது தீபத்தை ஏற்றி வைத்து பூஜை அறையில் அமர்ந்து ஒரு 108 முறை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது என்ன மந்திரம்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறமா அதுக்கு என்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இதுதான் அந்த கால பைரவரின் காயத்ரி மந்திரம். இப்போ இந்த மந்திரம் சொல்வதனால நம்மளுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கும். முக்கியமாக நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், இந்த சனி தோஷம், இந்த ராகு கேது தோஷம், இந்த மாதிரியான அந்த கொடிய தோஷங்களில் இருந்து உங்களை காப்பாற்றும் இந்த பைரவரின் காயத்ரி மந்திரம். அதனால் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நீங்கள் வீட்டில் சாதாரணமாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பைரவரை மனமாற வேண்டி 108 முறை நீங்கள் சொல்லலாம். ரொம்ப எளிமையான மந்திரம் தான், கஷ்டமான உச்சரிப்புலாம் கிடையாது. அதனால் நிச்சயமாக அந்த பைரவர் மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து உங்கள் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்குவார். இதில் என்னென்ன நன்மைகள் இந்த மந்திரம் உங்களுக்கு கொடுக்கும், பைரவர் உங்களுக்கு என்னெல்லாம் வரம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அஷ்டமி என்று வணங்குபவர்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்படும் தொந்தரவுகள், பகை விலகும். அதே போல் துஷ்ட சக்திகளின் பாதிப்புகளிலிருந்து உங்களை காக்கும். ஆபத்துகள் நம்மளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ திடீர்னு வரக்கூடிய அந்த ஆபத்துக்களை நீக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள், பீடைகள் ஒழியும். தொழில் வியாபாரங்களில் இருக்கக்கூடிய அந்த நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி லாபங்கள் பெருகும். கடன் பிரச்சனை, கடன் தொல்லையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார் காலபைரவர். அதே போல் இந்த வாரா கடன்கள் வசூலாகும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த திருமணம் தாமதமாகிக்கிட்டே போகும், குழந்தை பாக்கியம் தாமதமாகிக்கிட்டே போகும். அவங்களும் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு அஷ்டமிக்கும் சொல்லுங்க. விரைவிலேயே திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், அந்த கால பைரவரின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகும். அதே போல அனைத்து செல்வ வளங்களும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களை தானாக தேடி வரும். அதனால் கால பைரவரை முழுமையாக நம்பி அவர் பாதத்தை சரணாகதி அடையுங்கள். ஒவ்வொரு அஷ்டமிக்கும் வீட்டில் எளிமையாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த பைரவர் காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைனா என்ன அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு இந்த கால பைரவர் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு காவல் தெய்வம். நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு காவல் தெய்வமாக அவர் இருப்பார். ஓம் கால பைரவராய நமக. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.